எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சஞ்சய் திட்டுறேன், என்ன செஞ்சு வச்சுருக்கீங்கன்னு. எப்பயுமே நல்லா தான் செய்கிறது. இன்னைக்கு தான் உப்பு போடாமல் ஒன்றும் போடாமல். அவங்களுக்கு கொஞ்சம் பல்லு வலி மித்திரன், அதனால் வாயில் எதையும் போட்டு பார்க்க முடியலையாம். ஆமாம், அதனால் அப்படி பண்ணி வச்சுருக்காங்க. யார் இருக்கீங்களா இல்லையான்னு கூட தெரியலை, ஒன்றுமே தெரியலை. முட்டையில் காமிக்குது. சரி, லைக்கும் காமிக்கலை, கமெண்ட்டும் காமிக்கலை, ஒன்றும் காமிக்க மாட்டேனுது. பாருங்க, எல்லாத்துக்கும் நல்லா காமிச்சிட்ருக்கு. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியல.
தவறான தொழில்நுட்பம்.
யாராவது இருக்கீங்களா?
इसको मैं कितने धीरे से रोल कर रही हूँ, कारण उसका ये है कि ये चावल का है तो फूलता बहुत ज्यादा जल्दी है। ठीक है, इसको चिपकाना नहीं पड़ता पानी वगैरह लगा करके, क्योंकि चावल का आटा अच्छे से चिपक जाता है। ये देखिए, अब दोस्तों क्या करें, चिपक जाता है तो चिपक जाता है।
என்னாச்சு சத்யா, கமெண்ட்டு காமிக்குதா காமிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. காமிக்குது மித்திரன், இப்போதான் மித்திரன் காமிக்குது. ஐயோ சத்யா, இருக்கிறோம் இருக்கிறோம் இருக்கிறோம்.
Thank you.
நான் இருக்கிறேன் உங்களுக்கு, நான் கமெண்ட் காமிக்கவில்லை. ஆமாம் மித்திரன், ஆமாம் காமிக்கலை.
செல்வம் முத்தையா தேவர், செல்வம் பிரதர் வாங்க பிரதர், இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா? பத்து ஐம்பது பேர் இருக்கும், சாப்பாடு ஏதும் இருக்குமா? என்னது பத்து ஐம்பது பேர் இருக்கும், சாப்பாடு எதுவும் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. புரியலங் புரியலங் பிரதர், என்ன சொல்ல வரீங்க? செல்வம் பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க, welcome. Mithran, என் ஃபோன் ஒர்க் ஆகுது, ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஒர்க் ஆகும், அதுக்கப்புறம் எனக்கே கமாண்ட் காமிக்கலை. இதில் வேறு உங்களுக்கு கமாண்ட் லேட்டாக வராமல் இருக்குது. உன் வைஃபை கனெக்ஷன் இருக்கா? ஒய்ஃபை கனெக்ஷன் இல்லை மித்ரன், இதுதான் நெட்டு தான், ஃபோன் தான். நீங்கள் தான் கேட்டீங்களே யாராவது இருக்கீங்களா என்று, அதான் ஐம்பது பேர் இருக்கும். வாங்க பிரதர் வாங்க, welcome. வாங்க சாப்பிட்லாம் வாங்க. என்ன இப்படி கேட்டீங்க? பத்து ஐம்பது பேர் என்ன, நூறு பேர் வந்தீங்கனாலும் சாப்பாடு போட்டுடலாம், வாங்க சாப்பிட்லாம். ஒன்றுமே காமிக்க மாட்டேங்குது பிரதர், அதனால சொல்கிறேன். வாங்க, புதுசாக வந்திருக்கீங்க இன்னைக்கு நம்ம சேனலுக்கு, welcome brother, welcome. எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்கள், உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க ப்ளீஸ். சாப்பிட்டீங்களா செல்வம் பிரதர்? சாப்பிட்டாச்சா? வாங்க welcome. Mithran, Sathya N sim என் சத்யா என்ன சிம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க மித்ரன்.
யூடியூப்ல இருக்கியா?
மித்ரன் ஃபஸ்ட்டு ஜியோ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் மித்ரன். ஜியோ வந்து சுத்தமாகவே இங்கே டவர் கிடைக்கல எங்கள் வீட்டுக்கு. எங்கள் வீட்டுக்குள்ளே பெரிய டவர் லைன் ஒன்று போகுது மேலே, கரண்ட் டவர் லைன் போகுது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா சரியாகவே கிடைக்கல ஜியோவுக்கு.